குமுதம் செய்தி எதிரொலியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள கிராம மக்களின் அடிப்படை தேவைகளை கண்டறிந்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக மாவட்ட காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவபிரகாசம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவபிரகாசம், உங்களுடைய விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கல்வராயன் மலையில் உள்ள மலைவாழ் மக்களுக்கு பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் நேரடியாக இந்த கல்வராயன் மலை விவகாரத்தை கையில் எடுத்து அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் ஆய்வு செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தது. அது தொடர்பாக குமுதத்தில் நாம் ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு செய்தி ஒளிபரப்பி இருந்தோம். அந்த மலைவாழ் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என அதன் அடிப்படையில் இன்று கல்வராயன் மலையில் அதாவது வடக்கு மண்டல காவல்துறை தலைவர் அஸ்ரா கார்கே தலைமையில் மற்றும் வனத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு அந்த பகுதியில் விரிவான ஆய்வு மேற்கொண்டு அந்த மக்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவை, அதை செய்வதற்கான என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்பது குறித்து ஆய்வு செய்ய உள்ளனர்.
தற்போதைய தகவலுக்கு நன்றி சிவபிரகாசம்.